Welcome to TAF ICE. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியா போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து நம்மளுக்கு ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி தெரியும், நம்ம பல வருஷமாக இதை பார்த்துட்டு தான் இருக்கோம். போஸ்ட் ஆஃபீஸில் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது எந்த எக்ஸாமே கிடையாது, எந்த இன்டர்வியூவும் கிடையாது. நம்மளோட tenth மார்க்கை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதெல்லாம் யோசிக்க வேணாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணிடணும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு இருபத்தெட்டாயிரம் ப்ளஸ் வேகன்சி போட்டிருக்காங்க ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக. ஸோ அதில் தமிழ்நாடு ரீஜியனில் பார்த்தீங்கன்னா around two thousand plus vacancies போட்டிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ ஒவ்வொரு ரீஜியன் இருக்கும், அதில் ஒவ்வொரு டிவிஷன் இருக்கும். Chennai division, Madurai division, Erode division. So அந்த டிவிஷனில் தான் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து எந்த ஒரு இன்டர்வியூவும் கிடையாது, எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. Tenth நம்மளை எவ்வளோ டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோமோ அந்த மார்க்கை பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்மளுக்கு ஜாப் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா ஒரு அதுவும் நிறையா பேஜஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ரொம்ப கிறிஸ்பாக நம்ம ஏஜ் லிமிட் என்ன, என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, ஸோ என்ன எக்ஸாமுக்கு தேவை என்னது, ஸோ அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு முப்பது நாற்பது பக்கம் கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஸோ அவ்வளோலாம் நம்மளுக்கு தேவையில்ல, நம்மளுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்க்கணும். எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன வேணும், ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம், ரொம்ப கிறிஸ்பாக தான் சொல்ல போகிறேன். So first Gramin Dak Sevak G D S Indian போஸ்ட்டில். ஸோ கிராமீன் அப்படின்னா என்னது? கிராம சைடு, அதாவது மோஸ்ட்டாக ரூரல் தான். அப்போ ரூரலை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலையே இருக்க போகுது. கிராமீன் அப்படின்னா ரூரல், டாக் அப்படின்னா போஸ்ட், சேவக் அப்படின்னா சர்வீஸ். அப்போ கிராமப்புறத்தில் சர்வீஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த ஜிடிஎஸ் அப்படின்றது. ஸோ இது என் ஆன்லைன் என்கேஜ்மெண்ட் ஷெட்யூல்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வேற, ஆனால் இப்போ வந்து எப்படி அப்படின்னா இந்த வெப்சைட் லிங்க்ல தான் அப்ளை பண்ணணும். என்னது? H T T P S India post dot government dot in G D S online engagement. So அப்படி இந்த இதுதான் நம்மளுக்கான வெப்சைட்டு. இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்று பண்ணணும். ஸோ எப்பயுமே இந்த எஸ்எஸ்சி ஆர்ஆர்பிக்கெலாம் நம்ம பண்ணுவோம் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ அது மாதிரி ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்றும் பெருசாக கேட்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபோன் நம்பரு நம்ம பா இமெயில் ஐடி கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா நமக்கு ஓடிபி வரும். அதை வச்சு நம்ம பேசிக் டீட்டெயில்ஸ், பேர் என்ன, அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, ஸோ நம்மளோட ஆதார் நம்பர்ஸ், இந்த மாதிரி தான் இருக்கும். பேசிக் டீட்டெயில்ஸ் தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் உள்ளே போய் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும் லாகின் பண்ணி. ஸோ ஆல்ரெடி பார்த்தோம், அது ஆன்லைன் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்லேருந்து பிப்ரவரி ஃபோர்டீன்குள்ளே நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் தனியாக பண்ணுவோம், லாகின் கிரெடென்ஷியல் தனியாக இருக்கும். So online submission fee fees payment வந்து எவ்வளோ சொன்னாங்க, பிப்ரவரி ரெண்டுலேருந்து பிப்ரவரி பதினாறுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோக்கு நம்மளுக்கு ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா தராங்க. நீங்கள் ஏதாச்சும் தப்பாக அப்ளை பண்ணீங்கன்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கு. ஸோ போஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிபிஎம் என்னது? Branch post master. So branch post மாஸ்டரோட job most and full most என்னது கம்ப்யூட்டர் பேசிஸில் தான் இருக்கும். ஸோ நம்ம கம்ப்யூட்டரில் தான் நம்ம வந்து என்ட்ரி போடுறது. ஸோ இந்த மாதிரி வேலைகள் தான் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் இருக்கும். ஸோ இந்த போஸ்ட்டை டெலிவரி பண்ணுறது, ஸோ அவங்க டோர் ஸ்டெப்பில் போய் நம்மளுக்கு சேர்க்கறது, இது இல்லாமல் வந்து அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டரில் இருக்கும். ஸோ அதையும் பார்க்கலாம். ஸோ அசிஸ்டன்ட் கொடுத்துருப்பாங்க.
ஸோ அவங்களோட டியூட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் சேல் பண்ணுறது, போஸ்டர் டெலிவரி பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே என்னது அவங்களுக்கு இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக மோரார்லெஸ் போஸ்ட் ஆஃபீஸ் நமக்கு தெரியும் என்னென்ன வேலைகள் இருக்குன்னு. போஸ்ட் வராங்க, மணி ஆர்டர் கலெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அதை கரெக்டாக சேர்க்குறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி போஸ்ட் ஜாப்ஸ் எல்லாமே இதில் தான் இருக்கும். ஸோ டாக் சேவாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் இருக்குது. அது வந்து department office, sub post office, so அவங்களுக்கான ரிலேஷன்ஸை மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி போஸ்ட் எல்லாமே டாக் சேவாக் அதில் வந்துடும். ஸோ டாக் சேவாக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா department post office, sub post office கூட ரயில்வே மெயில் சர்வீஸ், அதாவது இன்னொரு போஸ்ட் ஆஃபீஸ் கூட நம்ம லிங்க் பண்ணி கனெக்ஷன் பண்ணி என்னென்ன டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறது, அவங்களுக்கு கூட நம்மளோட இன்ட்ராக்ஷன் இருக்கிறது அப்படின்றது தான் இந்த போஸ்ட்டுக்கான வேலை. ஸோ அதுதான் கொடுத்துருப்பாங்க. ஒரு மூணு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு போஸ்ட்டுமே நம்ம பார்த்தாச்சு. ஸோ இவங்களுக்கான அலவன்ஸை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிபிஎம் என்ன பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு வந்து டுவெல் தௌசண்ட்ல ஸ்டார்ட் பண்ணி twenty nine thousand three eighty வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மினிமம், அது maximum. So A B P M assistant branch post master Dak Seva, இது ரெண்டுக்குமே பத்தாயிரம் டு இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் இருக்கும். மினிமம் டு மேக்ஸிமம் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பேசிக் பே மாதிரி. அவங்களுக்கு டிஆர்சிஏ அப்படின்னு டைம் ரிலேட்டட் கண்டினியூட்டி அலவன்ஸ். இது போக நம்மளுக்கு டிஎன்எஸ் அலவன்ஸ் இதெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் சேர்த்து வரப்ப இதோட நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தான் வரும். இது ஒரு பேசிக் பே மாதிரின்னு வச்சுக்கோங்க. சரி, இது யார் அப்ளை பண்ணலாம், இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நம்மளுக்கு பதினெட்டு வயசு இருக்கணும், மேக்ஸிமம் நாற்பது வயசு வரைக்கும் இருக்கலாம். ஸோ ரிலாக்ஸேஷன் இருக்குது ஏஜ் லிமிட்டில். இப்போ ஓபிசியாக இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், எஸ்சி எஸ்டியாக இருக்காங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன். ஸோ இடபிள்யூஎஸ்க்கு எந்த ரிலாக்ஸேஷன் இல்லை. ஸோ இதான் மினிமம், இது மேக்ஸிமம். இந்த ஏஜ் லிமிட்டில் இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. மோஸ்ட் என்னது எல்லாருமே இந்த ஏஜ் லிமிட்ல தான் வரும். எயிட்டீன் டு ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் தான் வரும். ரிலாக்ஸேஷன் ஓபிசினாலும் சரி எஸ்சி எஸ்டினாலும் சரி three years five years relaxation இருக்கும் நம்மளுக்கு. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து லெவல் தான். ஸோ பத்தாவது டென்த்தில் நம்ம எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு போஸ்டிங் அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ மோர் தென் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதோட ஃபீஸும் ரொம்ப கம்மி தான். மேலுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும், ஃபீமேலுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது, ஃப்ரீ தான். ஸோ நம்ம ஃபீ பேமெண்ட் டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதான் சொல்லியிருக்காங்க, டென்த்து பாஸ் மார்க் வச்சு தான் நம்மளுக்கு. அதே மாதிரி டென்த்தில் என்ன இருக்கணும்னா மேக்ஸு இங்கிலீஷ் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டென்த்து ஸ்டாண்டர்டில் மேக்ஸும் இங்கிலீஷும் கம்பல்சரியாக நீங்கள் படிச்சிருந்துருக்கணும், அதை மார்க்கை நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் போக நீங்கள் எந்த ரீஜனில் அப்ளை பண்ணுறீங்களோ அதோட லோக்கல் லாங்குவேஜ் லோக்கல் லாங்குவேஜையும் நீங்கள் எக்ஸாமில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன தமிழ்நாடுனால தமிழ் நம்மளுக்கு லோக்கல் லாங்குவேஜ் இருக்கும். ஸோ தமிழும் நம்ம படிச்சிருப்போம் டென்த்து ஸ்டாண்டர்டில். சரி, அது போக என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர். நான் சொன்னேன்ல பிபிஎம் என்ன பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் ரொம்ப முக்கியம். சைக்கிளிங் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து யாருக்குன்னா A B P M assistant branch post master cycle தான் ஃபஸ்ட்டு என்ன இது மோஸ்ட்டாக டெலிவரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து சைக்கிளிங்கும் இது சைக்கிள் தெரிஞ்சுக்கணும்னா பைக் ஓட்டு தெரிஞ்சாலும் ஓகே தான். சரி ஓகே, இதுக்கு யாருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு கொஞ்சம் ரிசர்வேஷன் கொடுக்காங்க. P W person with bench mark disability, அவங்களுக்கு போஸ்ட்டில் வந்து ரிசர்வேஷன் கொடுக்காங்க எல்லாத்துக்கும் ஒன் பர்சன்டேஜ். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ விஷன் இருக்கவங்களுக்கு, deaf, H H hard of hearing, so கம்மியாக தான் கேட்கும் அப்படின்றவங்களுக்கு. ஸோ அந்த இதுக்கு நம்ம வந்து ப்ரூஃப் வச்சிருந்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஒன் பர்சன்டேஜ் எவ்வளோ போஸ்ட்டோ அதில் ஒன் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனும் இருக்குது. ஸோ அவங்களும் நம்ம அப்ளை பண்ணலாம். Okay, selection criteria. Selection criteria வந்து purely based on merit basis மட்டும்தான். நம்ம டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோமோ அந்த மார்க்கை பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்மளுக்கு செலெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நம்மளுக்கு வந்து கிரேட் பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க அதான் கொடுத்துருக்காங்க. இப்போ கிரேட் பாயிண்ட்ஸ் வந்து ஏ ஒன் ஏ டூன்னு கொடுத்துருப்பாங்களா, இது வந்து multiplication factor nine point five அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்மளுக்கு பெருசாக தேவைப்படாது. இது வந்து இந்த சிபிஎஸ்சி இந்த மாதிரி படித்தவங்களுக்கு நம்மளுக்கு மோஸ்ட்டாக என்னது மார்க் பேசிஸ்லாம் இருக்குது எல்லாமே. சரி, இப்போ நான் கொரோனா பேட்ச்ப்பா, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தான் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன, State Board of Examination Tamil Nadu has not awarded mark or grade points candidate secondary level. அப்போ எதனால கொரோனானால நம்மளுக்கு மார்க் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு யூனிஃபார்மாக எவ்வளோ மார்க் எடுத்துக்கிறாங்கன்னா sixty six point six seven percentage அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாத்துக்குமே கொரோனா பேட்ச் ஆயிருக்கேன், எனக்கு வந்து மார்க் போடுறதுக்கு இல்லை, எக்ஸாம் எழுதலை அப்படின்றப்ப அவங்க வந்து sixty six point six seven percentage அவங்க கன்சிடர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதே மாதிரி இப்போ ரெண்டு பேரும் ஒரே மார்க்காக இருந்தாங்க அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த் பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு யாருக்கு டேட் ஆஃப் பர்த், ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மார்க் அப்படின்னா அவங்கள யார் பெரியவங்க அப்படின்றத பார்த்து அதை பேஸ் பண்ணி தான் post. So S T trans woman, S T female, so இதுதான் இதுதான் வந்து அந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க. யாருக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எப்படி கொடுக்குறது அப்படின்றது. ஸோ இந்த ஆர்டர் தான் ப்ரிஃபரன்ஸும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே மார்க்காக இருந்தாங்கன்னா இந்த ஆர்டரில் தான் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுதான் வந்து என்னது லோக்கல் லாங்குவேஜ். ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒவ்வொரு லோக்கல் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அதே மாதிரி அப்போ நம்ம தமிழ்நாடுக்கு எங்கே கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். இப்போ தமிழ்நாடுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, புதுச்சேரி, புதுச்சேரி வந்து மாஹி யானம் தவிர மற்ற என்னது எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுக்குமே என்ன தமிழ் தான் நம்மளுக்கு லோக்கல் லாங்குவேஜ். அப்போ தமிழ் தெரிஞ்சால் போதும். தமிழ் அதே மாதிரி நம்ம டென்த்தில் தமிழும் படிச்சிருக்கணும். அப்படி படிச்சு தான் அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி எழுதலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு ரெண்டு இது அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனும் அப்புறம் நார்மல் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் பண்ணணும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கேட்டிருப்பாங்கன்னா பேர், ஊர், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து என்ன நீங்கள் மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ, என்ன இமெயில் ஐடி கொடுக்குறீங்களோ, உங்களுக்கு எல்லா கான்டாக்ட்டும் எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம எக்ஸாம் ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் தான் உங்களுக்கு கம்யூனிகேட் ஆகும். அப்போ ஃபோன் நம்பரும் இமெயில் ஐடியும் ரொம்ப முக்கியம். ஸோ இதுவுமே ஓடிபி வெரிஃபை வந்துடும். இது வச்சு நம்ம ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். So valid phone number, so இதெல்லாமே வச்சுருக்கணும் கரெக்டாக. கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, ஸோ பாஸ்வேர்டு எல்லாமே நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும். ஸோ இதை வச்சு நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு mother's name, father's name, community details எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா பாஸ்வேர்டையும் நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எது போயிடும், ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சோன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்துடும். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனில் தான் உங்களுக்கு கேட்பாங்க என்னது, எந்த சர்க்கிள், தமிழ்நாடு சர்க்கிளா இல்லை ஆந்திரா சர்க்கிளா என்னன்னு கேட்பாங்க. அந்த சர்க்கிளில் நீங்கள் எந்த டிவிஷன், ஈரோடா, திருப்பூரா, கோயம்புத்தூரா, மதுரையா, ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் அதுக்கப்புறம் ப்ரிஃபரன்ஸும் கேட்பாங்க. ஸோ அந்த ரீஜனில் எத்தனை போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்து உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கேட்பாங்க. ஒன் டூ த்ரீன்னு எத்தனை இருக்கோ அதுக்கு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வச்சுக்கலாம். ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா சொன்ன மாதிரி தான் அது. ஃபீஸ் மொத்தமே நூறுரூவா. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தான், யாருக்கெல்லாம் இல்லை அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. எக்ஸம்டட் அப்படின்னா ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் கிடையாது, எஸ்சி எஸ்டி கிடையாது, பிடபிள்யூடிக்கு, டிரான்ஸ் உமன் இவங்க எல்லாத்துக்குமே ஃபீஸ் கிடையாது. சரி, அந்த ஆல்ரெடி என்ன நார்மல் நூறுரூவா தான், ஆனால் இவங்களுக்கு என்னது அதுவும் கிடையாது. ஸோ மற்ற எல்லாருமே அப்ளை பண்ணி பாருங்கள். நூறுரூவா போட்டு அப்ளை பண்ணுங்க. ஃப்ரீயாக இருக்கவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். நம்ம கிடைக்கிது கிடைக்கலன்றதெல்லாம் அடுத்து. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, ஆப்பர்ச்சுனிட்டி அப்ளை பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ உங்களை மாதிரி நிறைய பேர் நினச்சிருப்பாங்களே, பார்த்துட்டு வேகன்சி வந்து இவ்வளோ இருக்குது, ஸோ நம்மளுக்கு வந்து நம்ம மார்க் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நல்ல மார்க் இருக்கவங்களும் சில பேர் அப்ளை பண்ணல அப்படின்னா நம்மளோட ஆர்டர் என்ன ப்ரிஃபரன்ஸ் மேலே மேலே வந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கண்டிப்பாக அப்ளை பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோ மொத்தம் மோரார்லெஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தாச்சு. நான் ரொம்ப சிம்பிளாக ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஏஜ் லிமிட்டு என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டென்த்து இருந்தால் போதும் சொல்ல கொரோனா பேட்சுக்கு என்னன்றதை பார்த்தாச்சு. வேற என்ன பார்த்தோம், போஸ்ட் என்ன போஸ்ட் இருக்குது அப்படின்றத பார்த்தாச்சு. எதை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணுவாங்க, மெரிட் லிஸ்ட் எப்படி ஃபைனல் பண்ணுவாங்கன்ற பார்த்தாச்சு. சரி, ஓகே, மோரார்லெஸ் நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனுமே பார்த்தாச்சு. நம்மளுக்கு எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனுமே பார்த்தாச்சு. வேறு ஏதாச்சும் இதில் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.